திரும்ப அந்த தவறுகளை நீங்கள் செய்து விடாதீர்கள் எவ்வளவோ சாதிக்க முடியும் எல்லாருக்கும் வேலை கொடுத்து வியாசியமான இந்த நாட்டு இளைஞர்கள் அத்தனை பேருக்கு வேலை கொடுத்து வெளிநாட்டில் வர்றவனுக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வச்சிருக்கேன் முதல்ல வேலை வாய்ப்புனா என்ன அத முடிவு பண்ணிக்கணும் நீ இங்கிலீஷ் பேசிட்டு இந்த கோட் சூட் போட்டு டை கட்டிட்டு ஷூ போட்டுக்கிட்டு கொரியன் முதலாளிகிட்ட போய் கையை சின்ன வேலை செய்யறதுதான் வேலை நின்னா அந்த வேலை என்கிட்ட இல்ல அது இல்ல நான் உனக்கு வேலை தருங்க உனக்கு வேண்டியது அரசாங்க வேலை எங்க ஊர்ல சொல்றான் அறக்காசுனால அரசாங்க வேலையா இருக்கணும் பாங்கிறான் காக்காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும் இந்த கவர்மெண்ட்டுக்கு இவன் தான் காசு கொடுக்குறாங்க இவனுக்கு தெரியுது இல்ல இப்ப நாம என்ன செல்றோம் எல்லாமே அரசு வேலைங்கிறோம் இப்ப எப்படி இப்படி போய்கிட்டு இந்த சாலையில மூங்கில வச்சுக்கிட்டு தட்டி பின்னிட்டு இருப்பாங்க பாத்துருப்பா கூட எல்லாம் பின்னிட்டு இருப்பாங்க இப்ப அது ரோட்ல கிடக்கல நாளைக்கு இந்த தொழிற்சாலைக்குள்ள வந்துடும் என்ன பண்ணுவேன் நிறுவனமாய் பிடிச்சிருவேன் அதுல நிபுணரா இருக்காருல அவரை பயிற்சியாளரா போட்டுருவேன் பல விளையில கத்து கொடுத்து நீ நான் மெட்டீரியல் தந்துருவேன் மூலப்பொருளை தந்துருவேன் நீ தயாரிச்சு எனக்கு தந்துடணும் நான் எடுத்துக்கிடுவேன் மாசம் உனக்கு சம்பளம் கொடுத்துருவேன் கவர்மெண்ட் வேலை நான் போய் சந்தைப்படுத்திக்கிடுவேன் இப்ப நுட்பமா கவனிக்கணும் பானை செய்து கொண்டு இருந்தாரு நம்ம சொந்தக்காரன் அவன் அந்த வேலையை விட்டான் ஏன் நீ சில்வருக்கு போயிட்ட சில்வரு குக்கரு அங்க போயிட்ட அது குக்கர்ல வேலை வச்சு சாப்பிடுறது எல்லாம் இப்ப திருப்பி மண்பானைக்கு வர பாக்குற பெரிய நட்சத்திர விடுதி அங்க போய் சாப்பிட போகும்போது சாதாரண சமையல் முன்னூறு ரூபாய் மண்பானை சமையல் ஐநூறு ரூபாய்ங்கிறான் அப்ப என்ன அவனுக்கு வருதுன்னா பிறந்ததுல இருந்து மண்பானை எல்லாம் சாப்பிட்டு இருந்தான் இந்த அயோக்கிய பயலுக எப்படி இருக்கு வண்டி மாட்ட ஒழிச்சான் வண்டி சக்கர இருக்கு பாருங்க அதை கொண்டு பெரிய நட்சத்திர விடுதல சோத்தல மாட்டி அதான் என்ன கொடுமை பாருங்க வேப்பங்குச்சியில விளக்கிட்டு இருந்தான் அதை விட்டுட்டு பிரஸ் ஒண்ணு கொண்டாந்தான் இப்ப வந்து என்ன இருக்கு உப்பு இருக்குதா நீம் இருக்கா வேப்பில் இருக்கிறதா

ரோட்ல போட்டு வச்சிருவேன் தெருவுல காய்கறி விக்குதுல அதெல்லாம் தூக்கிடுறேன் இந்த பாருங்க இந்த சூ இது குளிர் ஊட்டப்பட்ட கண்ணாடி மாளிகையில் இருந்துச்சு இத வாங்கி கால்ல போட்டுக்கிட்டு போன பாருங்க கடத்தெருவுக்கு சாப்பிடுற காய்கறி வெண்டக்காய் கத்தரிக்காய் சொரக்காய் முருங்கக்காய் பூசணிக்காய் பழம் எல்லாம் தெருவுல இடந்துச்சு நல்லா கவனிச்சுக்கணும் அத வாங்கி பையில வச்சுக்கிட்டேன் வீட்டுக்கு போனேன் இத வெளியில விட்டேன் எத கண்ணாடி மாதிரி இருந்து வெளியில அடக்கு வெளியில கடந்துச்சு தெருவில் அது என் வீட்டுக்குள்ள போகுது வீட்டுக்குள்ள போய் என்னவா இது நல்லா கழுவி சமைச்சு வயிற்றுக்குள்ள போகுது அப்புறம் தான் நிம்மதியா வாழ்க்கை போகுது இப்ப என்ன செய்யணும் இத கீழே கொண்டாந்து அதன் மேல கொண்டு போனோம் அதுதான் தலைகள் மாற்றம் அதுதான் புரட்சி இப்ப என்ன செய்யறோம் தெருவில் கிடக்கிறது எல்லாத்தையும் நிறுவனமயப்படுத்தி மேல ஏத்துறோம் உயர்ந்த ரெஸ்டாரன்ட் இருக்க கோத்து வச்சு கீழே விட்டாரோம் கீழே கிடக்குறோம் இளநீ நொம்பி பலா பலச்சாறு கரும்புச்சார மேல வந்து போறோம் அப்படி கூப்பிடுவோம் அப்படி மாத்துறோம் எப்படி இருக்கு இந்த தெருவுல பூ கட்டி நிற்கிறது ரோட்ல போடுறேன் எங்க அப்பா தால கடை கட்டிடுவேன் கடை இடம் ஒதுக்கிருவேன் நானே போட்டுருவேன் மாசமும் பூரா வாடகை வாங்கிடுவேன் சாவி ஆட்டாட்ட குடுத்துருவேன் நீ திட்டு நீ வச்சுக்கத்தா உனக்கு கடை ரோட்ல போடாத அங்க காவல்துறை போய் எடு அதெல்லாம் சொல்ல முடியாது ஏன் சொல்ல முடியாது ஏன் சொல்ல முடியாது எல்லா இடத்துலயும் கேமரா வச்சிருப்பேன் எல்லாம் அப்பளவுல வைக்காத கேமரா வச்சிருப்பேன் அங்கெங்க வச்சிருவேன் அங்க எப்படி வச்சிருவேன் கேமரா போலீஸ்காரன் நெஞ்சில இருக்கு கேமரா அவர் கையை நீட்ட முடியாது காலை நீட்ட முடியாது ஒரு கைதியை ஜட்டியோட உட்கார்றா அதெல்லாம் பேச முடியாது பாத்துக்கிட்டே இருப்போம் அப்படியே நாகரிகமா நடத்தணும் எல்லாத்தையும் தலையிலாம் மாத்தி விட்டுருவோம் எவ்வளவு வேலை இருக்கு பாருங்க ஆடு மாடு வளர்க்கறதுக்கு சிரிக்கிறான் ஆடு மாடு வளர்க்க விட்டுருவான் ஜிமான் ஒரு நாள் ராத்திரியில லிட்டருக்கு அஞ்சு ரூபாய் ஏத்திட்டேன் ஆந்திரா முதலாளி மூணு பேர் பாலுக்கு பாலின் சந்தை மூணு லட்சம் கோடி இருக்கு தமிழ்நாட்டில் பாலின் சந்தை பால் வியாபாரம் மூணு லட்சம் கோடிக்கு நடக்குது இத இருபத்தி ஆயிரத்தி நோடிக்கு சாராயம் நம்மளை சாகடிக்குது இந்த அரசு இது என்ன சொல்லுது தாலிக்கு தங்கம் கொடுத்த எவ்வளவு அரப்பவே ரெண்டு லட்சம் பேர் தாலி எடுத்துக்காது